Sun Astro TV நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். நேயர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் ஏற்கனவே பேசி வருவது போல ஒவ்வொரு ராசிக்காரர்களை பற்றியும் அவர்களுடைய நடை உடை பாவனைகள், அவர்கள் அமைகின்ற வாய்ப்புகள், எப்படிப்பட்ட வாழ்வாதாரத்திற்கு செல்லக்கூடியவர்கள், எதை விரும்புவார்கள் விரும்ப மாட்டார்கள் என்று ஒரு குறிப்பிட்ட ராசி சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களையும் உங்களுக்கு வழங்கி கொண்டு வருகிறோம். அதில் இன்றைக்கு பார்க்க போகிறது துலா ராசி. இந்த துலா ராசின்னு சொன்னாலே உங்களுக்கே தெரியும், அதனுடைய சிம்பல் பார்த்தாலே தராசு, ஸ்கேல். அப்போ என்ன அர்த்தம் அந்த இடத்துல சொல்லப்படுவது என்று கேட்டால், துலாம் என்று எடுத்துக்கொண்டால் சமநிலையோடு இருக்க வேண்டும் என்று ஒரு பொருள். அப்ப இந்த சமநிலையில என்ன இருக்கணும், அந்த இடத்தோட தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மிதுனம், துலாம், கும்பம் இந்த மூன்றுமே ஒரு மாதிரியான திரிகோண பலம் பெற்றவை. இதற்கு பேர் காம திரிகோணம்னு சொல்லுவாங்க. அப்ப மிதுனத்தில் பிறப்பவர்களுக்கும் துலாத்தில் பிறப்பவர்களுக்கும் இந்த மாதிரியான எண்ணங்கள் அதிகமா என்று கேட்டால், நீங்கள் காமம் என்று எடுத்துக்கொண்ட போது வேறு விதமாக தவறாக நினைக்க தேவையில்லை. பொதுவாகவே ஆசைகள் அதிகப்படுவது, ஒரு கார் வாங்கணும், தகுதியை மீறி ஆசைப்படுறது, ஒரு 50 ரூபா வச்சுக்கிட்டு 500 கோடிக்கு நம்ம பிளான் பண்ற நடக்க போறது இல்லை. இப்படிப்பட்ட தன்மைகளை உள்ளடக்கியது தான் அந்த துலாம் என்று சொல்லக்கூடியது. அதனால தான் அந்த இடத்துக்கு சிம்பிள் என்ன வச்சுருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, சமநிலையில் எல்லாவற்றையும் கவனித்துக்கொள், எதற்கும் பேராசைப்படாதே. இந்த சமமா இருக்கணும்னா இங்க இந்த பக்கத்துல 50 கிராம் வச்சீங்கன்னா அது இப்படி போகும், அதுக்கு நேர் பக்கத்துல 50 கிராம் வச்சா சமத்துக்கு வந்துடும். இதை சொல்லிக் கொடுப்பதுதான் இந்த துலாத்துடைய தத்துவம். ஆகையினால் துலாத்தில் பிறந்தவர்களுக்கு நான் சொல்லுகிற விஷயம் என்னவென்று கேட்டால், எதிலுமே அதிக ஆசை கொள்ள வேண்டாம். அப்ப ஆசைப்படலைன்னா எப்படி சார் வளரப்போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசைப்படணும். நம்மளுடைய தகுதிகளை நாம் நன்றாக தெரிந்து கொண்டு ஆசைப்பட்டால் நல்லது நடக்குமா இல்லையா? அந்த ஆசைகள் உங்களுக்கு பொருத்தமானவை என்பதைத்தான் இந்த தராசு சிம்பலை வச்சு நம்ம பெரியவங்க நமக்கு சொல்றாங்க. பெரும்பாலும் இந்த துலாத்துல பிறந்த பிள்ளைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அது பிள்ளைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் எல்லாருக்குமே நல்லா பேச தெரியும். நல்ல பேச்சாற்றல், சொல்லாற்றல், மொழியாற்றல், இந்த லாங்குவேஜை யூஸ் பண்றதுன்னு சிலர் சொல்லுவாங்கல்ல, என்ன அருமையான வார்த்தைகளை போட்டு அந்த குழந்தை பேசுது. இப்போ சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 வயசு குழந்தை திருக்குறள் அழகாக பாடும். ஒரு 10 வயசுல ஒரு பையன் ஒரு ரெக்கார்டு பண்ணிட்டு வந்துடுறான். ஒரு வயதை மீறிய சில விஷயங்களை சில பிள்ளைகள் கற்றுக்கொள்ளுகிறது, செயல்படுத்துகிறது, அதை சபையிலே வைக்கிறது, பெருமை புகழ் கௌரவத்தை பாராட்டுக்களை பெற்றுக்கொள்றது. இதில் பார்த்தீங்கன்னா துளாராசியில் பிறந்த பிள்ளைகளுக்கு அதிக பங்களிப்பு இருப்பதை பார்க்கலாம்.
ஆக இப்படி ஏதாவது ஒன்று சாதிப்பதற்கும் சமாளிப்பதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் மிக அருமையான புத்தி பேதலிப்பில்லாத ஒரு அம்சத்தை பெறக்கூடியவர்கள் இந்த துளாராசிக்காரங்க. நீங்க எந்த ஒரு வேலைக்கு போனாலும் புத்தியை சமமா வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க ஜெயிப்பது உறுதி. அப்ப எப்படி புத்தியை சமமா வச்சுக்கிறது? உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மியூசிக்கல் கிளாஸ்ல ஜாயின் பண்ணலான்னு போயிட்டீங்க, மிருதங்கம் வாசிக்கிறதுன்னு கத்துக்கிறதுன்னு போயிட்டீங்க. அதை கத்துக்கிற வரைக்கும் வேற ஒண்ணுக்கு போகக்கூடாது. அதை நல்லா கத்துக்கிட்டு உங்க குருவே உங்களை பார்த்து, சூப்பர்ப்பா, நீ வரும்போது இருந்தது நான் டவுட்டு பட்டேன், இப்போ சூப்பராக கத்துக்கிட்ட, நீ கச்சேரி கூட போகலாம், இப்படி என்று சொல்லுகின்ற அளவிற்கு நீங்கள் ஒன்றை மிக தெளிவாக கற்றுக்கொண்டு அதற்கு பின்னாடி இன்னொரு துறைகளுக்கு நீங்க தாவணும். இப்படி எதையுமே முழுமையாக காலூன்றி கற்றுக்கொண்டீர்களானால் உங்களுக்கு எல்லாம் கைப்படக்கூடிய கைவசமாக வந்துடும். அப்ப இதனுடைய மறைப்பொருள் என்ன? எதுலையுமே நீங்க அரைங்குறையுமா கத்துக்கிட்டு அடுத்த இடத்துக்கு தாவுறது அப்படிங்கிற எண்ணங்கள் இந்த துளாராசி பிள்ளைகளுக்கு, துளாராசிக்காரங்களுக்கு வந்துடும். சில பேர் தொழில் பண்ணுவாங்க. இந்த தொழில் பண்ற போதே பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷம் பண்ணியிருப்பாங்க. அடுத்துன்னு ஒரு 2 வருஷம் பண்ணா அந்த தொழில் நல்லா வந்துருங்கிற நேரத்துல இதை விட்டுட்டு இன்னொன்னுக்கு போவாங்க. இது வந்து நான் அவங்களை குறை சொல்லலை, அவங்களோட சூழ்நிலை அவங்களுக்கு தான் தெரியும், நான் ஒன்றும் தப்பு சொல்லலை. இருந்தாலும் இவைகளை யாருடையா கேட்டுக்கிறது இல்லை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு ஒரு முடிவெடுத்தா வாழ்க்கை என்பது குறுகிய காலம் தானே. ஒரு 80-90 வயசு வரைக்கும் வாழ்கிறோம். இதில் வந்து எந்த அளவுக்கு நம்ம நல்லா இருக்கிறதுக்கு பிளான் பண்ணணுமோ, எந்த அளவுக்கு நம்ம கர்மாவின்படி நமக்கு நல்லது வந்து சேருமோ அதை நோக்கிய பயணங்கள் எடுத்தால் ஒரு தப்பு வரப்போறது இல்லை அப்படிங்கிறது இந்த துளாராசிக்காரங்க பார்க்கலாம். இந்த துளாராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிற்சாலை நடத்தக்கூடிய அல்லது தொழிற்சாலைகள் இருக்கின்ற இடங்களில் தொழிற்சாலையில் வேலை பார்க்குற ஒருத்தருக்கு இப்படிப்பட்ட குடும்பத்தில் குழந்தைகளாக பிறக்கிறவங்க இருப்பாங்க. அதே மாதிரி வாகனத்தை வைத்து இயக்குகின்ற வீடுகளில் பிள்ளைகள் பிறக்கும். ஒரு லாரி ஓனர் வீட்டில் இந்த துளாராசி குழந்தை பிறக்கும். இல்லை மாட்டு வண்டி வச்சு நடத்துகிறவங்க, நான் வந்து ஏழ்மை எதுக்காக சொல்லலை, எந்த வசதிகள் வாய்ப்புகள் எப்படி இருந்தாலும் அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட்டேஷன் டிபார்ட்மெண்ட் சம்பந்தப்பட்ட குடும்பங்களில் இப்படிப்பட்ட பிள்ளைகள் பிறப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதே மாதிரி பூமியை வச்சு தொழில் பண்றவங்க அந்த மாதிரி இடங்கள்லையும் இந்த மாதிரி பிள்ளைகள் பிறக்கும். ஒரு கொத்தனாருக்கு பிறக்கிறது. அப்போ துளாராசியில வந்து இப்படிப்பட்டவங்க மட்டும்தான் பிறக்கிறாங்களா, இந்த மாதிரி இடத்துல தான் பிறக்கிறாங்களா? அப்படி இல்லை. அவங்களோட பின்புலத்துல பார்த்தீங்கன்னா இது சம்பந்தப்பட்டதா இருக்கும். சிட்டியில கூட பார்த்தீங்கன்னா ஒரு சிவில் இன்ஜினியருக்கு ஒரு குழந்தை பிறக்கிறதுனா துளாராசியில பிறக்கலாம். ஏனென்றால் அவரும் வீடு மனை மனை சம்பந்தப்பட்டதோட சம்பந்தப்பட்டவராக இருக்கிறார். இப்படிங்கிற உடைய பொருளுடைய இடங்களில் இந்த பிள்ளைகள் பிறப்பதை பார்க்கலாம். பெரும்பாலும் துளாராசி பிள்ளைங்களை வளர்க்குறது ரொம்ப ஈஸி. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்க விரும்புறதை நீங்க செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா உங்க கூடவே டிராவல் பண்ணுவாங்க, உங்க கூடவே காலம் பூரா உங்களுக்கு இணங்கி வரக்கூடியவங்களாக இருப்பாங்க. கொஞ்சம் லவ்வபிளா இருக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. எதையுமே ரசிக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சாப்பாட்டு பிரியம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எங்கேயாவது ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி கார் எடுத்துட்டு போய் சாப்பிட்டு வரக்கூடிய சிலரை நம்ம பார்க்குறோம். இப்படிப்பட்ட சாப்பிட்றதுல, தூங்குறதுல, என்ஜாய் பண்றதுல இப்படிப்பட்ட அம்சங்கள் எல்லாம் நிறைய இருக்கும்.
குறிப்பாக இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த எதிர்பாலினத்தவர்களுடைய உதவிகள் நிறைய கிடைக்கும். பெண்களாக இருந்தால் ஆண்களின் உதவி, ஆண்களாக இருந்தால் பெண்களின் உதவி, கணவனுக்கு மனைவியின் உதவி, மனைவிக்கு கணவனின் உதவி. இந்த அக்கா தங்கச்சி தம்பி உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த துலாத்துல பிறந்தவங்களுக்கு ரொம்ப நல்லாவே அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவிக்கரம் நீட்டி ஒற்றுமையா இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். இப்படிப்பட்ட நிறைய தன்மைகள் இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இவங்களை சின்ன வயசுல படிக்கிறத பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மறதி குணங்கள் அதிகமாக இருக்கும். மனப்பாடம் பண்ண இவங்களுக்கு நிற்காது. அதனால இவங்களுக்கெல்லாம் புரிய வச்சு கற்றுக் கொடுத்தீர்களானால் அந்த கல்வி என்பது இவர்களுக்கு மிகச் சிறப்பாக இருக்கும். அதுபோல் இவங்க வாழ்கிற இடங்களும் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நாகரிகமாக நல்ல குடியிருப்புகள் அமைத்து கொண்டு வாழுகின்ற இப்படிப்பட்ட சூழல்ல வாழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இல்லை அதை நோக்கிய பயணம் என்பது அவங்க மனசுல ஸ்ட்ராங்காக இருக்கும். நான் ஒரு ஏழ்மை வீட்டில் பிறந்திருக்கேன் சார், ஆனால் என்னோட ஆசை கண்டிப்பாக ஒரு நல்ல பெரிய ஒரு வீட்டை கட்டி குடியிருந்துடணும், அதான் என்னோட முக்கிய லட்சியம், இப்படி சொல்லுகின்ற குடும்பத்தின் பிள்ளைகளை நீங்கள் பார்க்கலாம். இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்குத்தான் முன்னோர்கள் என்று சொல்லக்கூடியவர்களின் அருளாட்சிகள் கிடைக்கும். தாத்தா பாட்டி, இறந்து போனவங்க, முன்னோர்கள், அவர்கள் செய்த புண்ணியங்கள், அவர்களால் வரவேண்டியது, தெய்வ கடாட்சங்கள், குலதெய்வ வழிபாடு, இந்த ஊர் கோயில்களில் போய் ஏதாவது வழிபாடுகள் பண்ணிட்டு வர்றது, இப்படிப்பட்ட அநேக தன்மைகளை இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் மூலமாக நீங்கள் பார்க்கலாம். நன்றி செய்தவர்கள், அதாவது உதவி செய்தவர்களை நன்றி மறக்காமல் இருக்கக்கூடிய காட்சிகள் படைத்தவர்கள் இந்த துலாத்தில் பிறந்தவங்களா இருப்பாங்க. அதே போல காலபுருஷனுக்கு இரண்டாம் இடமும் அது வர்றதுனால சொல்லாற்றல் மிக்கவர்கள், பாட்டு பாடக்கூடியவங்க, கதை எழுதக்கூடியவங்க, கட்டுரையாளர்கள், அதை தீர்ப்பு சொல்லக்கூடிய ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடியவங்க, நல்ல பேச்சாற்றல் உடையவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், பெரிய டாக்டருக்கு படிக்கிறவங்க, இப்படி நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த துளாராசி அம்சம் என்பது நிறைய இருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்திற்கு சமமான ஒரு தத்துவத்தை கற்றுக் கொடுக்கக்கூடிய சிந்தனைகள் எல்லாம் இந்த துலாத்தில் பிறந்தவர்களிடம் இருப்பதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல இந்த துளாராசிக்காரங்களுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் என்பது சற்று தாமதப்படுகின்ற வாய்ப்புகள் இருக்கும். ஆனாலும் கல்யாண வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். கல்யாணம் பண்ணி ஆரம்பத்துல கொஞ்சம் கணவன் மனைவி இருவருக்குமே கொஞ்சம் முரண்பாடுகள் இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கை என்பது பரிபூரணமா நல்லபடியா வந்துடும். பெரும்பாலும் துலாத்தில் பிறந்தவர்களுக்கு அந்த மூத்த குழந்தை பெண் குழந்தை பிறந்தா பெரிய அதிர்ஷ்டம். பெண் குழந்தை பிறக்கும், பிறந்திருந்ததுன்னா ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம். ஆண் குழந்தை பிறந்தா அதுக்கு அதிர்ஷ்டம் இல்லைன்னு இல்லை. ஆண் குழந்தை பிறந்தாலும் அதிர்ஷ்டம்தான், பெண் குழந்தை பிறந்தால் விகிதாச்சாரத்தில் சற்று அதிக முன்னேற்றம் அப்படி எடுத்துக்கோங்க. ஆக எந்த புள்ள பிறந்தாலும் அதிர்ஷ்டம் தானே. பிள்ளைகளை போய் அதிர்ஷ்டம் இல்லைன்னு சொன்னா அது அக்கிரமம் தானே. ஆக எந்த பிள்ளைகள் பிறந்தாலும் அதிர்ஷ்டம். அதுல அந்த காலத்தில் சொன்ன மாதிரி மகாலட்சுமி, மூத்த புள்ள மகாலட்சுமி அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த குடும்பத்தின் பொருள் விருத்திகளை ஏற்படுத்தி தருவதற்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த பிறக்கிற குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறம் அந்த குடும்பத்துல வளர்ச்சி இருக்கும். குறிப்பாகவே துலாத்தில் பிறந்தவர்களுக்கு வம்சாவிருத்தி என்பது கண்டிப்பாக நல்லபடியாக அமையும். அந்த வம்சாவிருத்தி ஏற்பட்ட பின்னாடி தான் இவங்களுடைய வாழ்க்கையில வீடு, மனை, வாசல், சொத்து, சுகம், அடிப்படை வசதிகள், இப்படிப்பட்ட அனைத்து தன்மைகளும் வந்து சேரக்கூடியதாக இருக்கும்.
அதுபோல துலாத்துல பிறந்தவங்களுக்கு முன்னோர்களிடமிருந்து வர வேண்டியது முன்னோர்களை மதிப்பது, முன்னோர்களை ஆதரவாக காப்பாத்துறது. இப்ப நிறைய இடங்கள்ல பாருங்க, இந்த வயதானவங்களை வச்சுக்கிட்டு சில இது நடத்துறாங்கல்ல, அதெல்லாம் அந்த துலாத்துல பிறந்தவங்க பண்ணுவாங்க. முதியோர் இல்லங்கள் நடத்துறவங்க, ரொம்ப பெரிய ஒரு இந்த கோசாலை நடத்துறவங்க, இப்படிப்பட்ட புனிதமான புண்ணிய காரியங்களை நோக்கி பயணம் செய்கிறவங்க, இப்படிப்பட்ட அனைவரும் பார்த்தீங்கன்னா அநேகமாக பார்த்தீங்கன்னா இந்த துலாத்துல பிறந்தவங்க இருக்கிறத நீங்கள் பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு அழகான மனைவி அமைவாள், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. அழகான கணவரும் அமைவார், நோ ப்ராப்ளம். ஆனால் துளாராசிக்காரங்களுக்கு கொஞ்சம் அதிகாரம் பெற்றிருக்கக்கூடிய, நான் சொன்னா கேளுங்களேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் ஆப்போசிட்ல வரக்கூடிய எதிர்பாலினம் என்று சொல்லக்கூடியது உங்களுக்கு வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துளாராசிக்காரங்களுக்கு கணவன் மனைவி உறவுகள்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் டீச்சர் மாதிரியே இருக்கிற மாதிரி தோணும். பெரும்பாலும் இந்த அமைப்புல பார்க்கிற போது இந்த துளாராசியில பிறந்து சனி பகவான் சற்று வலுவாக சரியாக ஸ்ட்ராங்கா இருந்திருந்தா இந்த குடும்பத்துல டீச்சர்ஸ் இருக்கிறத பார்க்கலாம். அவங்க பெரியப்பா அல்லது சித்தப்பா, மாமன், மச்சான், சொந்தம் பந்தம், இந்த உறவுகள்ல யாராவது டீச்சரா இருக்கக்கூடியவங்க, கோர்ட்ல வேலை பார்க்குறவங்க, நீதி சொல்றவங்க, ஊர் பஞ்சாயத்து தலைவராக இருந்தவங்க, சேர்மனா இருந்தவங்க, கவுன்சிலரா இருக்கிறவங்க, இப்படிப்பட்ட தன்மை படைத்த பதவிகள் சார்ந்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறத இந்த துளாராசிக்காரங்க குழந்தைகள் பிறந்த வீட்டில் பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துலாத்துல பிறந்தவங்களுக்கெல்லாம் அறிவு என்பது திறமாக வேலை செய்யும், அதில் ஒன்றும் தப்பு இல்லை. என்றைக்குமே ஒரு குரு என்று சொல்லக்கூடிய ஒருத்தரை நீங்கள் வழிகாட்டுகிறவராக வைத்துக் கொள்ள வேண்டியது கட்டாயம். பெரும்பாலும் உங்களுக்கு அடிக்கடி யோசனை சொல்றதுக்கு இல்லை குழப்பம் ஏற்பட்டால் ஃபோன் பண்ணி கேட்டால் பதில் கிடைக்குங்கிற அளவுக்கு ஒரு சிநேகிதமான 4 நண்பர்களை வைத்துக்கொண்டு வாழ வேண்டியது கட்டாயம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா நட்பு வட்டாரங்கள் ரொம்ப குறைஞ்சு போயிடும். ஏனென்றால் உங்களுடைய பேச்சு ரொம்ப ஒரு ஆக்ரோஷமாக, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இப்படியெல்லாம் இருக்கிறதுனால நிறைய நட்பு வட்டாரத்தை பகைத்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் துலாத்துல பிறந்தவங்களுக்கு உண்டு. இதை மட்டும் வாழ்க்கையில ஒருபோதும் பண்ணாம பார்த்துக்கணும். அதே மாதிரி துலாத்துல பிறந்தவங்களுக்கு அடிக்கடி கொஞ்சம் தலைபாரம், தலைவலி, சைனஸு, ஒத்த தலைவலி, கண் கோளாறுகள், காதுல பிரச்சனை, இஎன்டி ப்ராப்ளம், தொண்டை வலிக்குது, இப்படிங்கிற இந்த கழுத்துக்கு மேல வியாதிகள்னு சொல்லுவாங்க பாருங்க, இப்படிப்பட்ட தன்மைகள் கொஞ்சம் அதிகமாக வர்றதை பார்க்கலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா துலாத்துல பிறந்தவங்களுக்கு இந்த மூச்சு அடைச்சிக்கிறது, மூச்சு திணறது, வாக்கிங் பண்ண முடியல, இப்படிங்கிற டாக்டரை பார்க்குற குறைகள் இதெல்லாம் வரும். இந்த துளாராசியில பிறந்தவங்க டெஃபினட்டாக கொஞ்சம் உற்சாகமாக நீங்கள் உடற்பயிற்சி பண்ணிக்கணும். அதுலேயும் குறிப்பாக சொல்ல போகிறோம்னா அந்த பிரீத்திங் எக்ஸசைஸ், மூச்சு பயிற்சி என்று சொல்லக்கூடியது, இதெல்லாம் பண்ணிக்கிறது மிகச் சிறப்பாக இருக்கும். பெரும்பாலும் உணவு பழக்க வழக்கங்கள்ல பார்த்தீங்கன்னா துலாத்துல பிறந்தவங்களுக்கு சூட்டபிளான உணவுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வெஜிடேரியன் தான் பெஸ்ட்டு. ஆனால் இதில் ஒரு தத்துவம் என்னன்னா உங்களுக்கு நான்வெஜ் தான் ரொம்ப பிடிச்ச உணவாக இருக்கும்.
அதே போல அந்த துலாத்துல பிறந்தவங்களுக்கு காரச்சுவை என்பது அதிகமாக பிடிக்கும். இதெல்லாம் பிற்காலத்துல ஒரு 70-75 வயசுக்கு அப்புறம் உடம்புல உஷ்ணத்தை கிரியேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இல்லை ஸ்கின் அலர்ஜி வரக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். இதையெல்லாம் சற்று நீங்கள் இதெல்லாம் பார்த்துக்கிட்டு உங்க லைஃப்பை கண்டினியூ பண்ணணும். அதே போல துலாத்தில் பிறப்பவர்களுக்கு அரசாங்கத்தோடு எங்கேயோ ஒரு முட்டல் என்பது வந்தே தீரும். ஒன்று வந்து சர்வே நம்பர் மாற்றி கொடுத்துட்டான் சார், ரெவன்யூ ஆஃபீஸுக்கும் வீட்டுக்கும் அலையிறேன். இன்னொன்று சார் என் வீட்டு நம்பரே மாறி போச்சு சார் அப்படிங்கிற மாதிரி, பட்டா மாறி போச்சுங்கிற மாதிரி, ஒரு இடத்த வாங்கிட்டு அந்த இடத்துக்காக வேண்டி இந்த கவர்மெண்டோட முட்டி மோதுறது, அரசாங்க அதிகாரிகளை போய் பார்த்துட்டு பார்த்துட்டு வர்றது, இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த துலாத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக வரும். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துலாத்துல பிறந்தவங்க அநேகமாக ஒர்க் பண்ற இடங்கள்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு அதிகார தோரணை மிக்க இடங்கள்ல வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. இன்னும் நிறைய பேர் துலாத்துல பார்த்தீங்கன்னா பைலட்டாக போறவங்க, டிரைவராக போறவங்க, ட்ரெயின் இன்ஜினுக்கு வேலை பார்க்குறவங்க, டிரைவிங் பண்றவங்க, வெளிநாட்டுல போய் இந்த அது சம்பந்தப்பட்ட துறை ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள், இந்த மாதிரிலாம் பௌதிகம் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆக இந்த துலாத்துல பிறக்கக்கூடியவர்கள் தான் இந்த உலகத்துல சமநிலையோடு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணக்கூடியவங்க. அதாவது நான் வந்து 50 ரூபா செலவு பண்ணேன், ஆனா 50 ரூபா குழந்தைக்காக மிச்சம் வச்சிருக்கிறேன். இது ஒரு சரியான தத்துவம். இப்படிப்பட்ட தத்துவத்தை கையில் வைத்துக் கொண்டு வாழக்கூடியவர்களுக்கு துளாராசி இருக்கக்கூடிய பாக்கியம் இருக்கும். துளாராசியில பிறக்கிறவங்க தான் எப்பொழுதுமே வருங்காலத்தை பத்தி ரொம்ப கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்களுக்கு நம்மகிட்ட என்ன இருக்கு, நமக்கு என்ன வரும், என்ன வராதுங்கிற ஒரு தெளிவான மனப்பான்மை இந்த துலாத்துல பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறத பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா துலாத்துல பிறந்தவங்களுக்கு ஒரே ஒரு நெகட்டிவான செய்தி சொல்லணும்னா காதல் தோல்வி என்பது எங்கேயாவது ஒரு இடத்துல ஏற்பட்டே தீரும். நான் ரொம்ப விரும்பினேன் சார், அவங்களுக்கு தெரியாமையே போயிடுச்சு, இப்படி சொல்றவங்களுக்கு இருக்காங்க. இல்ல ரெண்டு பேரும் ஒன்னாவே இருந்தோம், ஒன்னா வந்து விரும்பணும், ஆனா பெற்றோர் சம்மதிக்கல, இது ஏதோ ஒரு இடத்துல நின்று போச்சு, இப்படி சொல்றவங்க இருக்காங்க. இப்படி ஏதோ ஒரு இடத்துல காதல் சம்பந்தப்பட்ட விவகாரத்தில் ஒரு தோல்வி, ஒரு வருத்தம், இது இளமையிலேயே ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். இல்ல தன் வயதை விட கொஞ்சம் சற்று முதிர்ந்த பெண்ணை காதலிப்பது, தெரியாமல் காதலிப்பது, அதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கிறது, இப்படி சில குழப்பங்கள்ல போய் மாட்டிக்கிறவங்க இந்த துலாத்துல பிறந்தவங்க கொஞ்சம் இருக்கிறத பார்க்கலாம். இப்படி பார்க்கிற போது இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் அநேகம் பேர் பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல சமமாக வாழக்கூடிய தத்துவத்தை கையில் வைத்து கொண்ட காரணத்தால் எப்படிப்பட்ட இழப்புக்கள், சோதனைகள், தோல்விகள் எதையுமே கடந்து செல்லுகின்ற, தாங்கி கொள்ளுகின்ற, அதை அப்புறப்படுத்திவிட்டு அடுத்த கட்டத்திற்கு தங்களை நகர்த்தி கொள்ளுகின்ற வாய்ப்புகளும் துணிச்சலும் உங்களுக்கு இருக்கிறதுனால துலாத்தில் பிறந்தவர்கள் இந்த கலியுகத்துல ரொம்பவே சிறப்பாக வாழக்கூடியவங்க. ஒரு குறையும் இல்லாம நீங்க நல்லா இருக்கலாம். என்னோட ஒரே ஒரு வேண்டுகோள், உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. வருங்காலம் கடைசி காலம் என்பது ஒன்று உண்டு அப்படின்னு நினைச்சிட்டு உடம்ப கொஞ்சம் பாதுகாப்பாத்துக்கணும். ரொம்ப ஜாலியா இருந்தேன், ரொம்ப ஊரை சுத்தினேன், உடம்பு கவனிக்காம விட்டுட்டேன், சாப்பிடாம விட்டுட்டேன், வயிறு கெட்டு போச்சு இப்படின்னு சொல்லாமல் இருக்கும்படியாக உங்களை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறீங்க. இதை மட்டும் பார்த்து கொண்டீர்களானால் வாழ்க்கை இனிமையோ இனிமையாக இருக்கும். ஒரு பதட்டமும் பட தேவையில்லை. நேயர்களே, இதே போல மீண்டும் நாம் வேறொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.